ஒரு பதினேழு வயசு பையன் பதினாறு வயசு பையனை துரத்தின்னு போய் அருவாள்ல வெட்ட போறான், குறுக்க வந்த பாட்டியை வெட்டுறான், இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்க கூடாது. அப்புறம் என்னங்க போலீஸ்காரங்களே லத்திய புடுங்கி திருப்பி அடிக்கிறாங்க, இதெல்லாம் என்ன அப்படின்லாம் கேட்க கூடாது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எத்தனை நடந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது தமிழ்நாட்டுல, உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி அருவாள் வெட்டு எத்தனை நடந்தது, மத்திய பிரதேசத்துல எத்தனை நடந்தது, இப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்னு தான் பேசணும். திராவிட மாடல் ஆட்சியில ஜனங்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த அரசாங்கத்து மேல குறை சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா என்ன, மக்கள் எங்க என்ன ஃபீல் பண்றாங்க, கிரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படின்றத வந்து மேலிடத்துக்கு யாராவது கொண்டு போறாங்களா? கீழ மக்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மேல என்னடான்னா ரொம்ப சந்தோஷம், நூறுக்கு இருநூறு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, அந்த நூறுக்கு இருநூறா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறா அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லும். அந்த தீர்ப்புல இருக்கின்றதா இல்ல வந்து வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்தா, ஒபிட்டர் டிக்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்றத பார்க்கணும். அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பா திமுக அதிமுக இரண்டுக்கும் எதிராக இருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்களா கோர்ட்லயே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் நான் அரசியல்வாதி கிடையாது. இவங்க ஒருத்தர் மீது ஒருத்தர் குறை சொல்கிறார்களா, மக்களுக்கு அறிவுரை இது, மக்கள் மீது அக்கறை இருக்கின்றதா அப்படின்ற வழக்கு கிடையாது. ஒரு அவதூறு வழக்கு, இது சம்பந்தமான விசாரணை. தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு மத்தவங்களுக்கு தான் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நாம் நம் குழந்தைகளுக்கு, நம் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் அவர்களது குழந்தைகளுக்கு தமிழில் தான் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லல. வீரமணி அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னாரு. சொல்லும் போதே ஒரு சின்ன ஒரு எக்ஸப்ஷனையும் கொடுத்துட்டார். தவிர்க்க முடியாத சில சமயங்களில் தவிர மற்ற நேரங்களில் தமிழிலேயே பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னாரு. ஏன்னா யாரும் கேட்டக்கூடாது இல்ல, தமிழ் வாழ்க தமிழ் வளர்க அப்படின்னு சொல்ற அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு தமிழ் மீது அக்கறை இருக்கிறது அப்படின்னா, அவங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவங்க பசங்க எங்க படிக்கிறாங்க, தமிழை பிழையில்லாமல் பேச தெரியுமா முதல்ல அப்படின்றதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தலைதறிக்க ஓட வேண்டியதுதான். விஜய், விட்டு தள்ளுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெய்லி பஞ்ச் Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
பாஜக அலுவலகத்துக்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீசுவது, ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீசுவது, இது போன்ற சம்பவங்கள்லாம் இப்ப நம்ம பார்க்க முடிந்தது. இப்போ வந்து அமரன் படத்தை திரையிட்ட நெல்லை மேலப்பாளையத்தில் உள்ள ஒரு திரையரங்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீசி இருக்கும் சம்பவத்தெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா முதல்வர் சொல்கிறார் மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, இதை பார்த்த எதிர்கட்சிகள் வயித்தெரிச்சல்ல எதோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் சம்பவத்தெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கரெக்ட். மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்ன போங்க நீங்க, ஆஹ் அமரன் படம் பார்த்த சந்தோஷத்துல இருக்காங்க, அதுக்கப்புறம் கங்குவா படம் பார்த்த சந்தோஷத்துல இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கிடைக்குது மாணவிகளுக்கு, ஆயிரம் ரூபாய் கிடைக்குது, உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் அது அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாம் பரிசீலனை பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அந்த விலையில்லா பயணச்சீட்டு கொடுக்குறாங்க பெண்களுக்கு, பிங்க் கலர் பஸ் விடுறாங்க.
நீங்க இதையெல்லாம் பார்க்கணுமே தவிர, நான் ஒரு பதினேழு வயசு பையன் பதினாறு வயசு பையனை துரத்தின்னு போய் அருவாள்ல வெட்ட போறான், குறுக்க வந்த பாட்டியை வெட்டுறான், இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்னங்க போலீஸ்காரங்களே லத்திய பிடுங்கி திருப்பி அடிக்கிறாங்க, இதெல்லாம் என்ன அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அது நடக்கதான் செய்யும். என்ன பண்ணோம், நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எத்தனை நடந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது தமிழ்நாட்டுல, ஆர் உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி அருவாள் வெட்டு எத்தனை நடந்தது, மத்திய பிரதேசத்துல எத்தனை நடந்தது, இப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்னு தான் பேசணும். அது இல்லாம நீங்க பாட்டுக்கு பொத்தாம் பொதுவுல குறை சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கும் வைத்தறிச்சல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இந்த ஈனோ குடிங்கோ, இல்ல ஜெலுசில் குடிங்கோ, இல்ல ஒண்ணுமே இல்லைன்னா எலுமிச்சம்பழ ஜூஸ் குடிங்கோ, சரியா போயிடும். இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஜனங்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த அரசாங்கத்து மேல குறை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா என்ன, மக்கள் எங்க என்ன ஃபீல் பண்றாங்க, கிரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படின்றத வந்து மேலிடத்துக்கு யாராவது கொண்டு போறாங்களா? ஏதோ ரெண்டுமே தனி ட்ராக்ல நடைபெறுகின்ற சம்பவங்கள் மாதிரி இருக்குது. கீழே மக்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா மேல என்னடான்னா ரொம்ப சந்தோஷம், நூறுக்கு இருநூறுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, அந்த நூறுக்கு இருநூறா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறா அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லும்.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் இல்லைங்களா ஜி, நான் அடிச்ச பெல்லு அந்த ஆண்டவனுக்கு அடிச்சோ இல்லையோ இந்த அரசாங்கத்துக்கு கேட்டு அடிச்சிரா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி நீங்க சொல்றது உயர் மட்டத்துக்கு யாராவது போய் சொல்றாங்களான்னு கேக்குறீங்க. ஆனா உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு யாரோ சொல்லிட்டாங்க. அவர் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, தமிழ்நாட்டுல மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி கொஞ்சம் கூட இல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு, நீதிபதி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து அந்த தீர்ப்புல இருக்கின்றதா இல்ல வந்து வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்தா, ஒபிட்டர் டிக்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்றத பார்க்கணும். அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் இது தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பா திமுக அதிமுக இரண்டுக்கும் எதிராக இருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்களா கோர்ட்லயே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் நான் அரசியல்வாதி கிடையாது இல்லையா? அதனால இப்போ இந்த வழக்கு வந்து இவங்க ஒருத்தர் மீது ஒருத்தர் குறை சொல்கிறார்களா, மக்களுக்கு அறிவுரை இது மக்கள் மீது அக்கறை இருக்கின்றதா அப்படின்ற வழக்கு கிடையாது. ஒரு அவதூறு வழக்கு, இது சம்பந்தமான விசாரணை. சோ அதுல வந்து அரசியல் கட்சிகளை பற்றிய அந்த கருத்து அப்படின்றது தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இது அரசியலாக்கப்படும். நீதிமன்றம் அப்படின்றது வந்து ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அப்பாற்பட்டது, அரசியலுக்கும் அப்பாற்பட்டது. சோ அந்த வியூல நான் சொல்றேன், இந்த கருத்து அப்படின்றது தவிர்த்து இருக்க வேண்டியது. ஒருவேளை இது நீதிமன்ற அந்த தீர்ப்புல இடம் பெற்று இருந்தால் அப்ப வந்து இதை பத்தி நம்ம பேசலாம். மற்றபடி விசாரணையின் போது சொல்லப்பட்ட விஷயங்கள், அந்த ஒபிட்டர் டிக்டான்னு சொன்னா இல்லையா, அதெல்லாம் வந்து தீர்ப்புல இல்லாத வரைக்கும் அதை அப்படியே நம்ம கடந்து போக வேண்டியதுதான்.
இந்த திமுக ஆட்சியில தமிழை எந்த அளவுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க? ஏன் அப்படின்னா துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி சொல்கிறார், குழந்தைகளுக்கு இனி வந்து தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேண்டுகோளா வைத்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க இதை நல்லா கவனிக்கணும். தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு மத்தவங்களுக்கு தான் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நாம் நம் குழந்தைகளுக்கு, நம் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் அவர்களது குழந்தைகளுக்கு தமிழில் தான் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லல. அப்படித்தான் நான் நினைக்கிறேன் அவர் பேசினது இல்லையா? சோ மத்தவங்களுக்கான அறிவுரை, அறிவுரை எப்பவுமே அடுத்தவங்களுக்கு தானேங்க. நாம இன்னைக்கு தமிழ்ல பேர் வச்சிருக்கோம், என்ன போங்க நீங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போது அப்படியே நம்ம அள்ளி விடுவோம். ஆனா நாம அதெல்லாம் இன்னைக்குன்னு ஃபாலோ மாட்டோம். இன்னைக்கு நம்ம வந்து அறிவுரையை ஃபாலோ பண்ணிக்கிறோம். அது கட்சியில இருக்க தொண்டர்களுக்கும் தெரியும். இதே வீரமணி அவர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னாரு. சொல்லும் போதே ஒரு சின்ன ஒரு எக்ஸப்ஷனையும் கொடுத்துட்டாரு. தவிர்க்க முடியாத சில சமயங்களில் தவிர மற்ற நேரங்களில் தமிழிலேயே பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னாரு. ஏன்னா யாரும் கேட்டக்கூடாது இல்ல. இப்ப ஆட்சியில பதவியில இருக்கவங்க அவங்க பசங்களை எல்லாம் என்ன பேர் வைக்கிறாங்க, தமிழ்ல தான் வைக்கிறாங்களா அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது இல்லையா? அதனால அந்த ஒரு கேவியட்டோட சேர்த்து அவர் சொன்னாரு. இதுல அது கூட இருக்கிறதா தெரியல. ரைட்டு, கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக்கிறார். அண்டு யாரு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தான் ஒரு தடவை சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்துல வந்து பேரை பார்த்தாலே அவன் வந்து திமுக காரன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு நாமளே வந்து பேரை வந்து வேற மாதிரி, ஐ மீன் தமிழ் இல்லாத பெயர்களை வைத்திருக்கிறோம் அப்படின்னு வருத்தப்பட்டிருந்தாரு. கரெக்ட். இந்த ஆனந்த் அப்படின்றது தமிழ் வார்த்தையா? மகிழ்ச்சின்னு வச்சிருக்கலாம். சரி விடுங்க. அவர் வந்து நாம அப்படின்னு அவரையும் சேர்த்து சொல்றதுனால நம்ம எதுவும் கேட்க முடியாது. இதெல்லாம் சகஜம்தாங்க. தமிழ் வாழ்க தமிழ் வளர்க அப்படின்னு சொல்றாங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு தமிழ் மீது அக்கறை இருக்கிறது அப்படின்னா, அவங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இல்ல படிச்சாங்க, அவங்க பசங்க எங்க படிக்கிறாங்க, அவங்க என்ன லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுமா, தமிழை பிழையில்லாமல் பேச தெரியுமா முதல்ல அப்படின்றதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தலைதறிக்க ஓட வேண்டியதுதான் விஜய். விட்டு தள்ளுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.